Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு 7 டிப்ஸ் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். 7மே ரொம்ப புதுசாக தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத டிப்ஸ் தான். ஆனால் வந்து ரெகுலராக நம்மளுக்கு பயன்படுற மாதிரியான டிப்ஸ் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான அவுரி பொடியை வச்சு நான் ஒரு ஹேர் டை சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை தான். எந்த ஒரு அரிப்போ அலர்ஜி தன்மையோ எதுவுமே இல்லாமல் ஒரு 30 நிமிஷத்தில் உங்களோட ஹேரை எப்படி பிளாக்காக மாற்றுறது, இளநரையாக இருந்தாலும் முதுநரையாக இருந்தாலும் செமட்ட முடியாக இருந்தாலும் கிரே ஹேராக இருந்தாலுமே முடி வளரலை, முடி வந்து ஷார்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கு தகுந்த டிப்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்குமே இது ஒரே ஒரு சொல்யூஷன் தான். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது வரைக்கும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் இனி பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you friends. நான் நிறைய ஹேர் பேக் வீடியோ என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கிச்சன் டிப்ஸும் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மழை காலம், இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கொசு தொல்லை நம்ம வீட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம என்னென்னவோ சொல்யூஷன்லாம் நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருப்போம், கொசு வந்து போகாது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நம்ம கொசு அடிக்கிறதுக்கு பேட்லாம் கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் வந்து குழந்தைங்க இருக்கிற இடத்துல சேஃபாக இல்லை. நான் சொல்லியிருக்கேன் இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கொசு உங்கள் வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்காது. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பிரிஞ்சி இலை 2, பட்டை ஒரு 4 பட்டை, 5 கிராம்பு எடுத்து நல்லா பொடி பண்ணி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு அகல் விளக்கு எடுத்துகிட்டு அகல் விளக்கில் நாம் அரைச்சி வச்ச பொடியில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு பஞ்சு திரி காட்டன் திரி போட்டு நல்லா அந்த மாதிரி தீபம் ஏற்றி வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் நேரத்தில் நல்ல ஒரு மனம் இருக்கும். வீட்டில் நல்ல ஒரு வைப்பு கிடைக்கும். சூப்பரான ஒரு தெய்வீக மனம் கமலும். இப்போ அதில் நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணலை, அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் எதுவுமே பண்ணாது. குழந்தைங்க இருக்கிற இடத்துல கூட இதை நான் தாராளமாக நான் இங்கே யூஸ் பண்ணலாம். நான் என்னோடய கிச்சனில் தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் எங்கே வேணாலும் பெட்ரூமில் எங்கே வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான எஃபெக்டிவான ஒரு கொசு ஒழிக்கிறதுக்கு ஒரு சூப்பர் சொல்யூஷன் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம தயிர்லாம் உர ஊற்றி வச்சுருவோம். எப்படி நம்ம உர ஊற்றி வச்சாலுமே தயிர் வந்து சில சமயம் நல்லா வந்து புளிப்புத்தன்மை ஆகிடும். மதியானம் நம்ம சாப்பிடும்போது அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தயிர் நீங்கள் உர ஊற்றுற பால் காய்ச்சி தயிர் உர ஊற்றி நீங்கள் வைக்கிற கப்லேயே இந்த மாதிரி ஒரு சில்வர் ஸ்பூன் போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா வெளியில் வச்சாலுமே தயிர் புளிக்காது. இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே புளிக்காமல் இருக்கும். ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு புதுமையாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த டிப்க்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருக்க டிப்ஸு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸு எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் நம்ம எல்லாருமே மார்னிங் எழுந்தால் நம்ம வெங்காயம் கட் பண்ணுவோம். அந்த மாதிரி கட் பண்ணும்போது கண்கள்லேருந்து நிறைய கண்கள் வந்து எரிச்சல் கொடுத்து கண்கள் வந்து தண்ணி நிறைய வரும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் சொல்கிற மெத்தடில் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அடிப்பாகத்தை கொஞ்சமாக கட் பண்ணிடுங்க. இப்போ அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணக்கூடாது. அதனால் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான ஷேஃபில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட கண்ணிலேருந்து தண்ணியே வராது. என்ன சொல்கிறீங்க, எப்பவும் போல தானே நறுக்கிறீங்க, எப்படி தண்ணி வராதுன்னு கேட்பீங்க. ஃபைனலாக நான் சொல்கிறேன் பாருங்கள், எதனால் தண்ணி கண்களில் வராது, கண் எரிச்சல் இருக்காது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ சென்டரில் அந்த தண்டு பகுதி இருக்குதுல்ல, நம்ம அதை வந்து நம்ம வெட்டவே கூடாது, நறுக்கவே கூடாது. ஃபைனலாக வந்து நம்ம இப்படி பிடிச்சி தான் நம்ம நறுக்கணும். இப்படி நறுக்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிலோ கணக்கில் வெங்காயம் நறுக்குனாலும் கண் எரிச்சலே வராது. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரூம் ஃப்ரெஷ்னர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கல்லுப்பு கூட நம்ம ஒரு ஆஃப் லெமன் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அந்த ஆஃப் லெமனை நான் அதிலிருந்து நாலு பீஸாக கட் பண்ணி நான் போட்டுக்கிட்டேன். நான் வந்து சின்ன லெமனாக இருக்கனால ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நீங்கள் பெரிய லெமனாக இருந்தால் ஆஃப் போட்டுக்கோங்க போதும். அதில் கொஞ்சமாக நம்ம கம்ஃபர்ட் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூட நம்ம இன்னொரு பொருள், முக்கியமான பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். இந்த லெமன், கல்லுப்பு, கம்ஃபர்ட்டு, மேலே ஒரு 5-6 கிராம்பு தூவி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான ரூம் ஃப்ரெஷ்னர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுக்காக கடைகளில் போய் காசு கொடுத்து அதிக விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நம்ம ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அழகாக நம்ம ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஹேர் டை நான் சொல்லியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் நம்ம எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம், அதில் என்னென்ன பொருள் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ரொம்ப சிம்பிள் தான். மூணே மூணு பொருள் வச்சு தான் நான் இன்றைக்கி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 30 நிமிஷத்தில் உங்களோட ஹேர் ஒன் டைமில் நீங்கள் பிளாக்காக மாறுது கண் கூட நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வாங்க. அந்த ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். உங்களோட ஹேர் க்ரோத் ஆகிறது, அந்த கிரே ஹேர் மறையிறது, இளநரை மறையிறது எல்லாமே நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் எந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லா ஹேர் டையும் ஒத்துக்காது. கண்டிப்பாக டெஸ்ட்டுக்கு கொஞ்சமாக அப்ளை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து இதை ஸ்டவ்வில் நம்ம எதுவுமே கலக்க போகிறதில்ல, ஒரு லிக்விட் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய டம்ளராக இருந்தால், சின்ன டம்ளராக இருந்தால் 2 டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூட மசாலாலாம் எதுவுமே கலக்காத டீ தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த டீ தூள் வந்து அதில் இருக்க சாயம் வந்து நல்லா கொதித்து அதில் கலந்து நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள், இப்போ 2 டம்ளர் தண்ணி நான் ஊற்றினேன் சின்ன டம்ளரில். அது ஒரு டம்ளராக வர வரைக்கும் நான் வடித்து வற்ற வச்சு நான் எடுத்துக்கிட்டேன் ஃபில்ட்ரு பண்ணி. இதே மாதிரி நீங்களும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான். நீங்கள் ரெகுலராக இந்த ஒன் டே விட்டு ஒன் டே நீங்கள் இந்த டீ டிகாஷன் தண்ணி கூட 4 கிராம்பு போட்டு உங்கள் ஹேரில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலுமே உங்கள் ஹேர் க்ரோத் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் வந்து நான் 4 ஸ்பூன் அளவு அவுரி பொடி நான் எடுத்துக்கிட்டேன். என்னோடய ஹேர்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட ஹேர்க்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் 3 ஸ்பூன் அவுரி பொடி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 1.5 ஸ்பூன் அளவு 1 ஸ்பூன் அளவு நெல்லிக்காய் பொடி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு லெமன் ஒத்துக்கும், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்கிறதால நான் லெமன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு லெமன் பிரச்சனை பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லெமனுக்கு பதிலாக நீங்கள் நெல்லிக்காய் பொடி ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு நம்ம டீ டிகாஷன் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த டிகாஷனை இந்த பவுடரோடு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம எந்த ஒரு ஹென்னாவோ இல்லை மருதாணி பவுடரோ நம்ம எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. ஒன்லி ஹென்னா மட்டும்தான், லெமன், ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு, இந்த டீ டிகாஷன் தான். இவ்வளோ தான். இதை வச்சு தான் நம்ம சிம்பிளாக இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் இது. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். நிறைய இருக்கிறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கிடையாது. நார்மலாக பிளாக் ஹேர் இருக்கிறவங்களும் நம்ம இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னா முடி நல்லா அடர்த்தியாகவும் நல்லா லாங்காகவும் வளரும். எந்த ஒரு தலையில் அரிப்புத்தன்மை, பொடுகு தொல்லை எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை தான். நீங்கள் போட்டு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இதை போட்டு ஒரு அரை மணி நேரம் உங்கள் ஹேரில் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் வார்ம் வாட்டரில், வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்போ சீகக்காயோ எதுவுமே போடக்கூடாது. மறுநாள் நீங்கள் மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக் போடும்போது கண்டிப்பாக கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இல்லைன்னா லேட் ஆக ஆக கையில் வந்து நல்லா கருமைத்தன்மை பிடிக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். உடனே கைகளில் கலர் மாறாது. கொஞ்சம் லேட் ஆனால் தான், லேட் ஆக ஆக நம்மளோட கைகள் வந்து கலர் நல்லா கருப்பாகவே மாறும். ஏன்னா இது நம்ம அவுரி பொடியில் தானே பயன்படுத்தியிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். அதனால் நல்லா கைகளில் நல்ல கருமைத்தன்மை பிடிச்சிக்கும். அதனால தான் ஹேரில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் க்ளவுஸ் போட்டுட்டு அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் டிப்பு ஃபைனலாக வந்துட்டோம். என்னான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் எல்லாருமே பெண் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நெயில் பாலிஷ் அதிகமாக பயன்படுத்துவோம். அந்த மாதிரி பயன்படுத்துகிற நெயில் பாலிஷ் சில டைம் வந்து நமக்கு பிடிச்ச கலர் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருப்போம். அப்படி இருக்கும்போது அது கட்டி பிடிச்சிக்கும். அது வேஸ்ட்டுன்னு நினச்சி நீங்கள் குப்பையில் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், திரும்பவும் ரீயூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் நல்லா தண்ணி வந்து ஹீட் ஆனது, கொதிக்க தேவையில்ல. தண்ணி நல்லா ஹீட் ஆனதையும் நீங்கள் அந்த நெயில் பாலிஷை வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வைங்க போதும். சூப்பராக நல்லா புதுசு போல் மாறிடும். பாருங்கள், கெட்டியாக இருந்தது, என்னால் திறக்கவே முடியல, அந்த அளவுக்கு டைட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துடுச்சு. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் சாவியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பூட்டு சாவியெல்லாம் ஒரே மாதிரி நிறையா சாவி நம்ம வச்சுருப்போம். அது டக்குன்னு நம்ம வெளியில் போகிற சமயத்தில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிற சாவியில் இந்த நெயில் பாலிஷை நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் தடவி கொடுத்துட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா இந்த கலர் அதில் இருக்கிறதுனால இந்த கலர் இந்த ரூமுக்கு அந்த சாவி அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சிக்கலாம். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோவை பார்த்துட்டு வர அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம டக்குன்னு தேடி எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. வெளியில் போகிறோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம இந்த சாவி தான் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து நம்ம லாக் பண்ணிட்டு போயிட்டுருக்கலாம். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்புக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபைனல் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். ஃபைனல் டிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம லெமன்லாம் மார்க்கெட் போனாலும் நிறைய வாங்கிட்டு வருவோம். இல்லை நம்ம தோட்டத்தில் இருந்தாலும் பறித்து வச்சுருப்போம். சில சமயம் நம்ம நிறையா பறித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம் பாக்ஸில் போட்டு. அந்த மாதிரி வைக்கும்போது பழம் வந்து நல்லா பழுத்துரும், பழுத்து அழுகிடும். அந்த மாதிரிலாம் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் பழத்தை நல்லா சுற்றி வச்சுருங்க. நல்லா வாஷ் பண்ணி ட்ரை ஆனதையும் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் சுற்றி ஒரு கவரில் நீங்கள் போட்டுக்கோங்க. கவரில் போட்டு நல்லா கட்டிடுங்க. நல்லா நாட் போட்டுட்டு மேலே வந்து அந்த ஏர் போகிறதுக்காக ஃபோர்க் வச்சு அங்கங்கே ஹோல்ஸ் போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ கொண்டு போய் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ரொம்ப சூப்பராக எவ்வளோ நாள், ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.